அனைவருக்கும் எங்களின் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு டிசம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி வந்திருக்கக்கூடிய அனுமன் ஜெயந்தி. இந்தினத்தன்று நாம் எவ்வாறு அனுமனை வழிபட வேண்டும், அதற்கு என்னென்ன நாம் வந்து அவசியம் பின்பற்றணும் அப்படிங்கிறத இந்த பதிவின் மூலமா தெரிஞ்சுக்கலாம். அதனால் இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாம முழுமையாக கடைசி வரைக்கும் பாருங்க. அப்பதான் தாங்க சொல்லக்கூடிய பயனுள்ள தகவல்கள் முழுமையாக புரியும். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி உங்களுக்கு அனுமனை ரொம்பவுமே பிடிக்கும்னா ஓம் ஆஞ்சநேயரை போற்றின்னு நம்முடைய கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க. பார்க்கலாம் எவ்வளவு பேருக்கு ஆஞ்சநேயரை பிடிக்கும்னு. அது கூடவே இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நமது சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க இந்த பதிவு வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்து ஷேர் செய்து விடுங்க. இப்போ வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். அனுமன் வந்து மார்கழி மாதம் மூல நட்சத்திரத்துல வந்து அவதரித்தார் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அனுமன் பிறந்த அன்று காலையிலேயே எழுந்து சூரிய நமஸ்காரம் செய்ய வேண்டும். ஏனென்றால் அனுமனின் ஆசிரியர் வந்து சூரிய பகவான் ஆவார். அவரிடமே அனுமன் படித்து சர்வ வியாகரண பண்டிதர் என்னும் பட்டத்தை வந்து பெற்று உள்ளார். வியாகரணம் அப்படின்னா இலக்கணம் என்று பொருள். அனுமனின் குருவை நமது குருவாக பாவித்து நாம சூரிய நமஸ்காரம் செய்ய வேண்டும். அதற்கு பின் ஸ்ரீராமரின் புகழ் பரப்பும் பாடல்களை வந்து பாட வேண்டும். துளசிதாசர் எழுதிய அனுமன் சாலிசா அப்படிங்கிற பாடலை வந்து நம்ம பாராயணம் செய்ய வேண்டும். இதை சொல்ல முடியாதவர்கள் இதன் பொருளை வந்து படிக்கலாம். மாலையில் ஆயிரத்தி எட்டு முறைக்கு வந்துட்டு குறையாம ஸ்ரீராம ஜெயம் வந்து நம்ம சொல்லணும். உங்களுக்கு முடிந்தா கோவிலுக்கு சென்று ஆயிரத்தி எட்டு முறை வந்து நீங்க வந்துட்டு எழுதி மாலையா கட்டி வந்து அனுமனுக்கு வந்து அணிவிக்கலாம். இல்லை என்றால் வெண்ணெய், வெற்றிலை, வடை இது போன்ற பொருட்களால் மாலை கட்டி சாத்தி வந்து வழிபடலாம். இல்லாத ஏழை குழந்தைகளுக்கு புத்தகம், நோட்டு, தானம் இப்படி ஏதாவது வந்து நம்மளால முடிந்த அளவுக்கு ஏதாவது வந்து வாங்கி கொடுக்கலாம். அப்படியே இல்லைன்னா குழந்தைகளுக்குன்னு படிப்பு செலவுக்கு ஏதாவது உதவித்தொகை மாதிரி வந்துட்டு கொடுக்கலாம். இரவில் நம்ம தூங்குவதற்கு முன்பு ஸ்ரீராம ஜெயம் வந்து ஒரு நூத்தி எட்டு முறை வந்து சொல்லிட்டு நம்ம தூங்க போகலாம். நீங்க காலையில இருந்து வந்து விரதம் இருந்தும் வந்து அனுமனை வந்து வழிபடலாம். உடல் ஆரோக்கியமானவர்கள் வந்து விரதம் இருக்கலாம். இல்லைங்க எங்களால வந்து விரதம்லாம் இருக்க முடியல அப்படிங்கிறவங்க ஒரு மிக மு எளிமையான ஒரு உணவுகளை வந்து எடுத்துக்கொள்ளலாம். இப்ப பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல திரும்பிய இடத்துல எல்லாம் வந்துட்டு விநாயகர் கோவில் இருப்பது போன்று மேற்கு தொடர்ச்சி மலை தொடங்கும் கேரளா முதல் மகாராஷ்டிரா வரைக்கும் ஆஞ்சநேயருக்குன்னு தனித்தனி கோயில்கள் அதிகமாக இருக்குது. பொதுவா பாத்தீங்கன்னா ஆஞ்சநேயர் விஷ்ணு கோயில்களில் தனி சன்னதியிலும் சிவன் கோவில்களில் தூணிலும் வந்து அருள் பாலிப்பது வழக்கமாக உள்ளது. அதாவது சொல் ஒன்று இருந்தா அதற்கு ஒரு அர்த்தம் வந்து இருப்பது போல ராமா என சொல்லுகின்ற இடத்தில் எல்லாம் ஆஞ்சநேயர் இருப்பது நிச்சயம் என சொல்லப்படுது. இவரது வழிபாட்டில் ராமநாதம் பஜனையும் செந்தூர பூச்சும் வெற்றிலை மாலையும் வந்து நிச்சயம் வந்து இடம்பெற்றிருக்கும். இவரது சன்னதியிலும் பார்த்தீங்கன்னா துளசியிலும் வந்து பிரசாதமாக வந்து வைக்கப்பட்டு இருக்கும். அதனால் அனுமன் அவதார நாள்ல வந்து அருகில் உள்ள ஆஞ்சநேயர் தலத்திற்கு வந்துட்டு சென்று ஓம் ஆஞ்சநேயாய வித்மகே ராமதூதாய தீமகி தன்னோ அனுமன் பிரசோதயாத்து அப்படிங்கிற மந்திரத்தை ஓம் ஆஞ்சநேயாய வித்மகே ராமதூதாய தீமகி தன்னோ அனுமன் பிரசோதயாத்து என்ற அனுமனோட காயத்ரி மந்திரத்தை சொல்லி வழிபட்டு வந்தோம்னா, அத்துடன் அனுமன் ஜெயந்தி அன்று அவரது புகழை வந்து பரப்பும் அனுமன் சாலிசா பாராயணம் வந்துட்டு செஞ்சா நினைத்த காரியம் நடக்கும் என்பது நம்பிக்கையாக இருக்கு. அடுத்தது நம்ம வந்து அனுமனை வணங்குவதால் என்னென்ன நற்பலன்களை எல்லாம் வந்துட்டு பெறலாம்னா, புத்தி பலம், புகழ், குறிக்கோளை அடையலாம், அஞ்சா நெஞ்சம் கொண்டவராக இருக்கலாம், ஆரோக்கியம், விழிப்புணர்வு, வாக்கு வன்மை இது எல்லாத்தையும் வந்து பெற்றுவிடலாம். அடுத்து எந்தெந்த மாலைகளை நாம் அனும அனுமனுக்கு சாத்துவதால் நமக்கு கிடைக்கப்பெறும் நற்பலன்கள் என்னென்ன, அதாவது ராமதூதர் அனுமனுக்கு துளசி மாலை சாத்துவதால் ராம கடாட்சம் பெற்று நல்ல கல்வி, செல்வம் இது எல்லாவற்றையும் பெறலாம். உதாரணமா பார்த்தீங்கன்னா அசோகவனத்துல சீதையை வந்து கண்டு ராமபிரானின் நிலையை வந்து அனுமன் எடுத்துரைத்தார். சந்தோஷம் அடைந்த சீதை அனுமனை ஆசிர்வதிக்க எண்ணி அருகில் வளர்ந்திருந்த வெற்றிலையை கிள்ளி தலையில் தூவி ஆசிர்வதித்தாள். இந்த இலை உனக்கு வெற்றியை தரட்டும் என்று கூறினாள். வெற்றிலையை காரணமாக்கி ஆசிர்வதித்ததனால் பக்தர்கள் தங்கள் செயல்பாடுகள் வெற்றி பெற வெற்றிலை மாலை வந்து சாத்துகின்றனர். திருமணங்களில் வெற்றிலை தாம்பூலம் வந்து கொடுப்பது எதற்காக என்று பார்த்தால், அது மணமக்களுக்கும் அவர்களை ஆசீர்வதிக்க வந்தவர்களுக்கும் வாழ்க்கை வெற்றிகரமாக அமைய வேண்டும் என்பதற்காகத்தான். எலுமிச்சம்பழம் ராஜாக்களுக்கு வந்து மரியாதை செய்வதற்காகவும் சம்ஹார தொழில் செய்யும் காவல் தெய்வங்களுக்கும் மிகவும் வந்து பிடித்ததுமாம். நரசிம்மன், வராகம், கருடன் ஆகிய சக்திகள் அனுமனிடத்தில் வந்து அமைந்துள்ளதாலும் ஈஸ்வரனின் அம்சம் ஆனதாலும் இவருக்கு எலுமிச்சம்பழ மாலை வந்து சாத்தி வழிபடுகின்றனர். அடுத்தது வாழ்வில் எதிரிகளின் தொல்லைகளை வந்து நீக்கி வாழ நினைப்பவர்கள் வடைமாலை அனுபவித்து தானம் செய்தால் செல்வ வளம் பெருகும், கிரக தோஷம் வந்து நீங்கும். எனவே நீங்க அனைவரும் அனுமன் ஜெயந்தி அன்று அனுமனை போற்றி வணங்கி அனுமனின் ஆசையை பெற்று எல்லா நலன்களையும் வந்து பெற்றிடுவோம். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.